அஸ்கி தங்க நமஸ்கார். அத்த மீ அவி கோன் வத்தரரியா மனசியா துர ஜவஹர் வத்தரரியா. எல்லா வீடியோ மவி ரியல் எஸ்டேட் சம்பந்தங்க சில விஷயங்கள் சியங்க. அத மீ அவி VIP Housing and Properties தெல்லாம் அவி ஒர்க் எல்லே செத்த. யாலி VIP plots பத்தி அவின் ஓய சங்குசி. தெக ஜத மல அவினோ ஓய மி சிலே செத்த ரியல் எஸ்டேட் ய. தெல்ல இவர் மல எல்லாம் சங்குஸ்மி. முதல்ல அவி நீ VIP சியங்க. அத காவு சில்ல பர்டிகுலர் கன் மீ அவி துங்க எல்லா வீடியோ இல்ல பிளாட் பத்தி சங்கரியா மனதி. எல்லா அவி அவுர பொட்டப்பாளையம் செத்த KLN Engineering College செத்த. தெக லவுத்த அவின் லா மஞ்சிரி ஹாலி செத்த எல்லா துங்க மீ சங்கரியா. ஸோ அவர மென்கியானகவி இன்வெஸ்ட் கரத்தகவின் எல்ல சொக்கடு தெக ஹால் சங்கரியா. KLN Engineering College லவுத்த அவினோ உவ சொம்மலாஸ், அதாவது தெல்ல ஜாத்த அவ, KLN Engineering College அவினோ ஜாத்தக்கு உவ சொம்மலாசி எல்லா மஞ்சிரசி. ஜுக்கு செக்யூரிட்டி சங்காடி சே எல்லா 3 வருஷலங்கு செக்யூரிட்டி ராயி. சொக்கட் ரோட் ஐராசி. எல்லா VIP plots பத்தி சங்குனாம்னு மனசனசியா, ஏன்னா அவி 15 வருஷம் ரீ ஃபீல்டும் செத்த VIP Housing and Properties, Madurai, Chennai, Salem, Kovai, Trichy அஸ்கி காம்ன எங்க பிளாட்ஸ் செத்த. ஏனோ அவி காய் கரன் மனசனசியா லான்ச் ஹோரிய தந்தூசி செங்க அவினோ பிளாட்ஸ் நவீனோ கிட்டத்தட்ட 50% அவி விக்கையாய் கொப்பிமோ. தெல்ல மாதிரி உண்ட அமைப்பு எங்க செத்த, தெல்ல மாதிரி ஜுக்குதுன்னு எல்லாம் காம் கெராரியா. ஸோ இதெல்லாம் மீ உண்டது நம்மளோகா. ஸோ எல்லா மாதிரி அவி முதலாதின்னு சிலவி ஹொய்யாயி. ஸோ எல்லா காவை காரணம் இல்லகா மினி சாத்தோடு, எல்லாவே உண்ட கம்பெனி, அதாவது கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி எனக்கு கரெக்ட் அவி அஸ்கிய ஃபாலோ கரணும். எனக்கு டாக்குமெண்ட்ஸ் தேரியவே 50 வருஷம் டாக்குமெண்ட் கவி தீடணும். அதெல்லாம் அஸ்கி டாக்குமெண்ட் கவர் ஹொய்யாயி. ஸோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை ராணா. தேவல் ஜா லேண்டு மணி சாத்தோடு எனு ரோட்டை தெல்லியாதுக்கு மெயின்டெனன்ஸ் கெரி துங்கதனு தேரியா. சொக்கட் ரோட் ஐரானு, ஸோ மல எலவேஷன் அவி உண்ட சொக்கட் சொக்கட் சிங்கார்கன் தூரானு. தெக ஜத வினு கேட்டட் கம்யூனிட்டிகனு எல்லா ராயி, செக்யூரிட்டி ராயி. செக்யூரிட்டி அவி 3 வருஷலங்கு என அவி சான். இது இல்ல பிளாட் சம்பந்தப்பட்ட மென்கியான் உண்டே பித்தர்ஜி சாத்த முசை. துனு சுமலாஸ் அவின் புஸ்தன் கோன் துமி மினி. திசனி துமி கரெக்ட் சங்கேதிஸ் துனு பித்தர் சொடன். ஸோ தெல்ல மாதிரி செக்யூரிட்டி அவி என்ன மெயின்டைன் கெரரியா. அமி உண்ட தாம் கடத்த ஜாராஸ் மனசியா கொப்பிமோ அவி மெயின் ரோடும் ரீ உண்ட 1 கிலோமீட்டர் தி 3 கிலோமீட்டர் லொங்குதி துங்க பித்தர் பொல்லிஜி தக்கடன். பட் எல்லா அவி கோண VIP மன கொப்பிமோ ஆன் ரோடு மோர் ஹை இதெல்ல. ஸோ எல்லா உண்ட பாயிண்ட்டு. தேவல் ஜா காய் மனசியா, அமி கடி தைதியா அமல் வகா தாமு. தேவல் ஜா தெல்லட வீனோ அப்பே ஜாடுன் ஹொடை. பொதர் ஹொய்யாய். தேவல் ஜா துங்க துர தாம் கொல்ಲೆ மணி தெகிதர்தம்சனா. துமி கடத்தோடு தல தாம் சாத்தம் சை. தேவல் ஜா உண்ட ஒண்டோசு ஹொல் ஜாகுதி, தியோசு ஹொல் ஜாகுதி, துமி சியாசனசியா, தல தாம் கோட் செத்தம்னி எங்களானா, புரோக்கர் நம்மள காயம தல ஊத்த ஜவானா, ஏரி சீலு அம்னி மணன். ஸோ எல்லா மாதிரி பூரா செத்து, எல்லா VIP my நீ. ஏன்னா அவினோ, தெல்ல ஜாடு நீடு நசி செக்கி, கரெக்ட் மெயின்டைன் கேரி, கொப்பி பிளாட் கனோ ராய் துமி கடத்தோல் கொனோ திஸ்கி, தெல்ல மாதிரி தாம் தெக்காயி, தே ஜதா அவி சைடும் பூரா தனவி ஜாட் ஹவுதரியா. ஸோ 2 வருஷம் ஜாதி சேசன், தெல்ல ஜாடு நொண்டா ஹொர்ராய். அதாவது இன்னும் நிழல் தரும் மரம். தெல்ல ஜாடு நொண்டா ஹொர்ராயி.
துசரா தேவை நாத்து எப்ரோ அவின் ரஹானா. ஸோ எல்லா மாதிரி மெயின்டெனன்ஸ் அவி எனு கெரரியா. எல்லா ఈ 3 வருஷம் லங்கு கெரித உசி மணி தனு மனரியா. தேக ஹொல்ஜா துமி கண்டினியூ கெரத்த கோண மன தேவ தனு சங்கன். ஸோ எல்லா மாதிரி அவின் உண்ட ப்ரொசீஜர் ஃபாலோ கிரின் எனு கெரரியா ஹாலி எங்கே அவினு சேனம் விக்கையாயி. ஸோ தே ஜதா அவினு ஹத்திய ஹாய் தல்ஜா ஓசே எல்லா மாதிரி அத்தமி ப்ரொமோட் கிரி விக்குவே. சரியா? ஸோ அத்த தெல்ல அவி அங்கே பஜமனசே கள்ளுவாயி. எல்லா அவி ஸ்கொயர் ஃபீட் இக்க மனராஸ் மனசே உண்ட ஸ்கொயர் ஃபீட் அவி 1400 ரி 1500 ரூபா லங்கு அவின் மனராசி. உண்ட செண்டு அவி துங்க 6 லட்சம் தெல்ல மாதிரி ரேட்டு முசே, 6 லட்சம் ரி 7 லட்சம் லோலாம் சே. கமர்ஷியல் அவினு சேத்த தெல்ல அவி உண்ட செண்டு அவி 7 லட்சம் மனரியா. தெல்ல காரணம் ரோடு ஹொல்ல முதுல்ல அவி அங்கிடின் தொலத்ச மாதிரியா. தெல்ல அவி கமர்ஷியல் மந்தரியா. தெல்ல அவி கோணக் மன துங்க 7 லட்சம் அவை, உண்ட செண்டு அவி 7 லட்சம் அவை. ஸோ தெல்ல மாதிரி சே பித்தரி அப்புறம் அவி 6.5, 6.75 தெல்ல மாதிரி அவை துங்க உண்ட செண்டு. ஸோ தெல்ல துங்க கடத்த விருப்பம் சேமனசன கடுவாய். அது அவினு இல்ல சைஸ் அவி இக்க சே மணி சாத்தோளு 1.5 செண்டு ரி சே, அதாவது 640 சதுரடி அவி உள்கோடு. துங்க அவினு எகே ரோடு செச்சி சாத்தோள் 832. அதான் மினிமம் ஏ சங்கரியா. 640 உள்கோடு. ரோடு அவி துமி சொன்ன படை தெல்லவி உண்ட 182 சதுரடி சொன்ன படை. ஸோ தெல்ல செச்சி சேசதுங்க 832. ஸோ தெல்லக துமி பே கண்ண படை. ஸோ எல்லா மாதிரி அவின் சே, எல்லா அவின் நன்னைய சங்கரி. ஏக ஜதா அவினு 1.5 செண்டு, 2 செண்டு, 2.5 செண்டு, 3.5 செண்டு எல்லா மாதிரி அவினு பிளாட் சைஸ் மொடையமெல்லாம் சேத்த. ஸோ எல்லா மாதிரி எல்லா VIP அவின் பொர்ரசி. எல்லா கண்ண மனசனச மொ கான்டாக்ட் கெருவா. எல்லா VIP குச்சி அவின் ப்ரோக்கரேஜ் புரா நீ. துமி மொ தாராளங்க காண்டாக்ட் கெருவாய். துங்க மீ பொல்லிஜி மல்ல தக்கடுசி துங்க ஒப்பைய கடுவாயி. ஸோ அவர காலேஜ் தே சமலா அவினு SRM college, தேக ஜதா அவினு நாகசிவா CBSE school சேத்த. இதயம் ராஜேந்திரன் தெல்ல ஸ்கூல் மல சேத்த. தே ஜதா அவினு கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் மல சே. தேக ஜதா மல எலைட் பப்ளிக் ஸ்கூல் எல்லா மாதிரி அங்கு ஜுகிய சே. SRM engineering college அவர பொட்டப்பாளையம் தேக தடி சேத்த. ஸோ இக்கூ அவி கவர் ஹோரி, எஜுகேஷனல் அவின் ஜுக்கே கவர் சேத்த. நெடுங்குளம் ரோடு சவி ஜுக்கு சிங்கார் ஆயி தே தீப கட அவினு ஜுக்கு கம்பெனிஸ், அதாவது அவினு ஃபேக்ட்ரிஸ் அவி ஜுக்குயே சேத்த. ஸோ ஜொக்கட் நடமாட்டம் சேத்த உண்ட ஏரியா, ரோடு மல சொக்கட் சேத்த. எல்லா மாதிரி உண்ட பிஸி தாமு செவி அமி கடரியா, கொன்னி அவினு ஜுக்கோ ராணு மாதிரி ஜிப்ர கடரியானா. டவுன் ஒட்டி சேத்த. துங்க அவினு வேலம்மாள் மெடிக்கல் காலேஜுக்கினு வேலம்மாள் ஹாஸ்பிட்டல் தேரி உண்ட 5 நிமிஷமுஸ் டிரைவ். அதில் துமி விரகனூர் சைட் ரி வேசனச வேலம்மாள் கிராஸ் கிரி லெஃப்ட்டும் ஃப்ரீ உண்ட 4 மினிட்ஸ் மூசி துங்க அவர தாம உடையி. ஸோ எல்லா மாதிரி VIP அமைப்பு பொர்ரசி, கண்ண மனசனச மொ காண்டாக்ட் கெருவோ. இல்ல VIP ஜதா துமி அவின் மொஜோலோ இனோ வத்த ராஸ் மனசியா துங்க தனிகனவி வில்லாபுரம் உண்ட 20 லட்சம் கேர்ச, அவனியாபுரம் உண்ட 30 லட்சம் கேர்ச, பந்த கேரு. ஸோ எல்லா புறம் துங்க பஜனசியா மொ காண்டாக்ட் கெருவாயி. ஸோ தெல்லகவி ப்ரோக்கரேஜ் சேத்த, பட் VIPகவி ப்ரோக்கரேஜ் நீ, தெல்ல உண்ட நோட் கெல்லுவோ.
ಕಾಯ್ದಿ ಪಜೆ ಇಲ್ಲ ಪತ್ ಸಂಬಂಧ ದುಸರಾ ಕಾಯ್ದಿ ಪ್ಲಾಟ್ಸ್ ಇಲ್ಲ தவிர துசரா கோட்டி பிளாட்ஸ் கண்ணா மனதிங்க எல்லாம் கோட் கண்ண மனதிங்க எல்லாம் மொ காண்டாக்ட் ಕೆರುವೋ. அஸ்கி பொக்கட் அவின் சே. அழகர் கோயில் சைடு, ஜாவினு மேலூர் சைடு, வளையங்குளம் சைடு, காரியாபட்டி சைடு, அஸ்கி பொக்கட் அவினு தாம் சே. தெல்லங்குட் புரா அவினு 3 லட்சமு சே அబ్బரசி பிளாட்ஸு. ஸோ தெல்ல மாதிரி மல்ல அబ్బரசி. பட் அவி துமி தெல்லங்குட் ஜெய் நனபடை. துமி டவுன் கண்ண மனசனசே உன்னபடே 5 லட்சமு சே. அந்த செண்டு அவி 5 லட்சம், 5.5 லட்சம் தெல்லமு சே. அவனியாபுரம் பைபாஸுமு, அம்மன் ஐயன் வெதூர் காமராஜர் நகர் சே. தேட் மல்ல ஏகப்பட்ட பிளாட்ஸுனு மொரஜோல் சே. துங்க பஜ மனசே மொ காண்டாக்ட் கெருவோ. தன்னு.